மல்லி பிரத்தி ஜிமாஹி மின் கவாயத்திஹா கமா யுரத்து ஜிமாஹுல் கைலி பில் லுஜுமி. மல்லி மன் யார், லி எனக்கு இருக்கிறாரோ, எனக்கு யார் இருக்கிறார், பிரத்தி அடக்குவதற்கு யார் இருக்கிறார், அடக்குவதை கொண்டு, ஜிமாஹின் சேட்டைகளை அகம்பாவங்களை அடக்குவதை கொண்டு எனக்கு யார் இருக்கிறார், மின் கவாயத்திஹா, ஹா அப்படிங்கிறது நப்ச குறிக்கும், அந்த நப்சினுடைய வழி தவறுதலில் இருந்து உண்டாகக்கூடிய அகம்பாவத்தையும் சேட்டையையும் அடக்குவதை கொண்டு எனக்கு யார் இருக்கிறார். நப்சுடைய அந்த அகம்பாவமும் அவங்கள வழி தவற வைக்கக்கூடிய அந்த சேட்டையும் அதை அவங்களால தாங்கிக்க முடியல, தன்னால அடக்க முடியல அந்த நப்ச. அதனால அவங்க கேட்கிறாங்க, யார் எனக்கு இருக்கிறாரு, என்னுடைய நப்ச அடக்குற அளவுக்கு எனக்கு யார் இருக்கிறான்னு கேட்கிறாங்க. கமா எப்படி தெரியுமா, கமா யுரத்து ஜிமாஹுல் கைலி பில் லுஜுமி. கமா யுரத்து அடக்குவதை போன்று, அடக்குவதை போன்று, கமா அப்படின்னா ஒன்றை போன்று, யுரத்து அடக்குகின்ற ஒன்றை போன்று, ஜிமாஹு சேட்டைகளை அகம்பாவங்களை, அல் ஹைலி குதிரையினுடைய அகம்பாவங்களை அடக்குவதை போன்று, எப்படி பில் லுஜுமி கடிவாளத்தை கொண்டு குதிரையினுடைய அகம்பாவங்களை அடக்குவதை போன்று என்னுடைய நப்சினுடைய வழி தவறுதல் என்கின்ற தீங்குகளில் இருந்து ஏற்படக்கூடிய அகம்பாவங்கள் சேட்டைகளில் இருந்து என்னை அடக்குவதை கொண்டு யார் இருக்கிறார் என்பதாக இமாம் அவங்க கேட்கிறாங்க. அடங்கா குதிரையினை அடக்கிடும் கடிவாளம் போல மிரட்டுகின்ற எனது நப்சினை புரட்டிட யாரும் உண்டோ என்று கேட்கிறாங்க. நப்ச அடக்கிறதுக்குன்னு சொல்லி சில வலிமார்கள் இருக்கிறாங்க, ஷேகுமார்கள் இருக்கிறாங்க. கேட்கிறாங்க, எனக்கு அந்த மாதிரி ஒரு ஷேகு யார் இருக்கிறாங்க, யார் இருக்கிறாங்க என்பதாக இமாம் அவங்க கேட்கிறாங்க. நப்ச அறிஞ்ச ஒரு ஷேகு நமக்கு கிடைக்கணும், அந்த மாதிரி ஒரு ஷேகு கிடைக்க வேண்டுமே. அதைத்தான் இமாம் அவர்கள் இந்த இடத்துல நமக்கு வலியுறுத்துறாங்க. இமாம் அவர்கள் ஆரம்பமான ஷரியத்தினுடைய மொத்த கல்விகளையும் முடித்து விட்டார்கள். இப்போ நப்ச அடக்கிற அளவுக்கு ஆசிரியரை அவர்கள் தேடுகிறார்கள், ஷேகை அவர்கள் தேடுகிறார்கள். அடுத்தபடியாக பாருங்க, ஃபலா தரும் பில் மஆசி கஸ்ர ஷஹுவத்திஹா இன்ன தஆம யுகவ்வி ஷஹுவத்தன் நகிமி. ஃபலா தரும் நீ நினைக்காத, நினைக்காதப்பா, பில் மஆசி பாவங்களை கொண்டு எப்படி கசுர உடைத்து விடலாம், ஷஹுவத்திஹா அந்த நப்சினுடைய ஷஹுவத்தை, அந்த நப்சினுடைய அந்த தீங்கை, நப்சினுடைய அந்த ஷஹுவத்தை இச்சையை பாவங்களை கொண்டு உடைத்து விடலாம் என்று நீ நினைக்காதே. ஃபலா தரும், நீ நினைக்காதே, பில் மஆசி, பாவங்களை கொண்டு, கசர ஷஹ்வத்திஹா, அந்த நப்சினுடைய இச்சையை உடைத்து விடலாம் என்று நீ நினைக்காதே. இன்ன துஆம, நிச்சயமாக உணவு என்பது, யுகவ்வி, அது பலப்படுத்திவிடும், ஷஹுவத்தன் நகிமி, உணவு பிரியப்படக்கூடிய, உணவு பிரியப்படக்கூடிய, உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நினைப்பாங்க இல்லையா, அதிகமாக சாப்பிட வேண்டும் என்று. அந்த உணவு பிரியனினுடைய அந்த ஷஹுவத்தை நிச்சயமாக உணவு என்பது அது அதிகப்படுத்திவிடும், இச்சையை அது பலப்படுத்திவிடும் என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா அதனுடைய நம்மளுடைய இச்சைகளை அது நமக்கு பலப்படுத்துமா. இப்ப நம்ம இடத்துல பசியோடு இருக்கிறோம், இந்த நேரத்துல நமக்கு வந்து ஏதாவது சாப்பாடுகளை நமக்கு சாப்பிடணும்னு சொல்லி நமக்கு தோணும் இல்லையா? சரி மனசு ஆசைப்படுதே அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாட்டை நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம மனசை நம்ம அடக்கிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம் அப்படின்னா, அப்படி நீ நினைக்காத, நிச்சயமாக அந்த நப்ஸ் ஆகிறது அதனை பலப்படுத்த தான் செய்யும். நீ சாப்பிட சாப்பிட அதனுடைய ஆசையை நீ நிறைவேற்ற நிறைவேற்ற அது அடங்கி போகாது, இன்னும் அது அதிகமாகி கொண்டே ரொம்ப பலமாகி போயிரும் அப்படின்ட்டு இமாம் அவங்க சொல்றாங்க. அடுத்தடி பாருங்க, வன் நஃப்சு கத்திஃப்லி இன் துஹ்மிலுஹு ஷப்ப அலா ஹுப்பிர் ரலாஇ வ இன் தஃப்திமுஹு யன்ஃபதிமி. வன் நஃப்சு, நிச்சயமாக நஃப்சு ஆகிறது, கத்திஃப்லி, அது குழந்தையை போன்று என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. இன் துஹ்மில்ஹு, அதனை நீ விட்டு விட்டால், ஷப்ப அலா, அது ஷப்ப, அது பெரிய வயது முதிர்ந்ததாக பெரியவனாக மாறிவிடும். அலா ஹுப்பிர் ரலாஇ, பால் குடிப்பதின் பிரியத்தின் மீது அது பெரியவனாக வளர்ந்துவிடும் என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. அதாவது நஃப்ஸ வந்து ஒரு குழந்தை போல நமக்கு உபமானம் பண்றாங்க. மாஷாஅல்லாஹ், எந்த அளவுக்கு இமாம் அவர்கள் நமக்கு விளக்குகிறாங்க பாருங்க. நஃப்ஸுங்கிறது ஒரு குழந்தையை போன்று, அந்த நஃப்ஸை நீ வந்து கரெக்டா நீ பண்படுத்திடணும். நீ பண்படுத்தல நீ அப்படின்னா அது இவனை எப்படி எல்லாம் மாத்தும் தெரியுமா? ஒரு சின்ன குழந்தை அது பால் குடி தருணத்துல இருக்குது, அதுக்குண்டான கரெக்டான 2.5 வயசு ஆனதுக்கு அப்புறம் பால் குடியை மறக்க வைக்கணும். அப்படி நீ மறக்கடிக்கவில்லை என்றால், மறக்கடிக்க வைக்கல அப்படின்னா அப்படி பால் குடி பிரியத்தின் மீதே அது என்ன பண்ணிரும், வளர்ந்து பெரியவனா மாறிடும். எவ்வளவு பெரிய தீங்கு அதுல ஏற்படும் என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. வன் நஃப்சு கத்திஃப்லி, நிச்சயமாக நஃப்சு என்பது குழந்தையை போல, இன் துஹ்மிலுஹு ஷப்ப அலா ஹுப்பிர் ரலாஇ, இன் துஹ்மிலுஹு, அதனை நீ விட்டுவிட்டால், ஷப்ப, அதை பெரியவனாக மாறிவிடும், அலா ஹுப்பிர் ரலாஇ, பால் குடி பிரியத்தின் மீது அது பெரியவனாக மாறிவிடும். வைன் தஃப்திமுஹு, அதனை நீ மறக்கடித்து விட்டால், பால் குடியை அந்த குழந்தைக்கு நீ மறக்கடிக்க செய்து விட்டால், என்ஃபதிமி, அது மறந்துவிடும் என்பதாக இமாம் அவங்க நமக்கு சொல்லி தர்றாங்க.
ஃபஸ்ரிஃப் ஹவாஹா வஹதர் அன் துவல்லியஹு, ஃபஸ்ரிஃப் ஹவாஹா வஹதிர் அன் துவல்லியஹு இன்னல் ஹவா மா தவல்லா யுசுமி அவ யசுமி. ஃபஸ்ரிஃப் ஹவாஹா, அதனுடைய ஆசையை நீ திருப்பிரு அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி அதனுடைய பிரியம், அந்த நப்சினுடைய அந்த ஷஹுவத்தை நீ என்ன பண்ணிரு, மாறு செய்ய, அதுக்கு மாறு செஞ்சிரு. என்னைக்குமே அதுக்கு ஒத்துழைப்பா நடந்துராத. எப்படி அது சாப்பாடை கேக்குதோ சாப்பாடை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நீ அதுக்கு என்னைக்குமே ஒத்து போயிடாத. அதனுடைய இச்சைக்கும் அதனுடைய ஆசைக்கும் மாறு செஞ்சு என்ன பண்ணு, வஹாதிர் அன் துவல்லியஹு, மாறு செஞ்சிரு. அதே போல வஹாதிர், நீ தவடுபடி ஆக்கிவிடு. அன் துவல்லியஹு, அந்த நப்சு உன்னை உன் மீது ஆத்தீக்கம் செலுத்துவதை நீ தவிடுபடியாக்கிறீங்கிறாங்க. அன் துவல்லியகு அப்படின்னா நப்சு உன் மேல ஆத்திக்கம் செய்து அது உனக்கு ஆட்சியாளராக மாறிவிடலாம் என்று நப்சு எண்ணுகிறது தெரியுமா? அந்த எண்ணத்தை நப்சுக்கு தவிடுபடியாக்கிறேங்கிறாங்க. ஏன்னா அப்படி நீ மட்டும் செய்யல அப்படின்னா இன்னல் ஹவா, நிச்சயமாக அதனுடைய ஆசை, அதனுடைய பேராசைங்கிறது எப்படி தெரியுமா இருக்கும், மாத்த வல்லா, உன்னை ஆதிக்கம் செலுத்துவதிலெல்லாம் அதனுடைய பேராசை எப்படி தெரியுமா இருக்கும், உன்னை ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னா உன்னை மேல ஆதிக்கம் செலுத்திருச்சு, உன்னுடைய அதனுடைய ஆட்சிக்கு கீழே உன்னை கொண்டு வந்துருச்சு அப்படின்னா, நப்சு நீ உன்னுடைய ஆட்சியாளனாக நீ மாத்திக்கிட்ட அப்படின்னா யுசுமி, அது உன்னை கொன்றுவிடும், அவ் யசுமி, அல்லது உன்னை இழிவுபடுத்தி விடும் என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. நப்ச அதனுடைய ஆசைப்படுது அப்படின்னா அந்த ஆசையை நீ திருப்பி இருப்பா. அப்படி மட்டும் நீ திருப்பல அப்படின்னா அதனை உன் மேல ஆத்திக்கம் செலுத்தி விடும். அப்படி ஆத்திக்கம் செலுத்துறதை நீ தவிடுபடி ஆக்கிரு. நீ அப்படி தவிடுபடியும் ஆக்கல அப்படின்னா அது உன்னை கொன்றுரும் அல்லது உன்னை இழிவுபடுத்தி விடும் என்பதாக இமாம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுறாங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ஒரு அழகான ஒரு வரலாற்றினை இந்த இடத்துல நமக்கு பதிவு செய்யறாங்க. ஒரு வலியுல்லா, அல்லாஹுவினுடைய ஒரு வலியாக கூடிய ஒரு நேசர், அவங்களுடைய ஆரம்ப காலத்துல அவங்க ஒரு இடத்துக்கு போறாங்க. போற தருணத்துல அந்த இடத்துல ஒரு ஸ்வீட் கடை இருக்குது. அந்த ஸ்வீட் கடையில இருக்கக்கூடிய அந்த இனிப்பு பலகாரங்கள்ல ஒண்ணு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. அந்த இனிப்பு பலகாரத்தை வாங்கி சாப்பிடணும்னு நினைச்சு போய் கேட்கிறாங்க. கையில தேவையான பணம் இல்லை. அதனால அந்த பணத்தை எப்படிடா தேடுவது என்பதற்காக எங்கேயாவது வேலை செஞ்சு வாங்கிக்கிடலாமேன்னு சொல்லி போறாங்க. அந்த காலத்துல எப்படின்னா நம்மள மாதிரி சரியான கழிவறைகள் இருக்காது. அதனால ஒவ்வொரு வீடுகள்லையும் அவங்க அவங்களுடைய வீடுகள்ல கழிவுகள் செய்து கழிவுகள் அந்த இடத்துல அவங்க இருந்து சுய உபாதைகள் கழித்து அதை ஒரு வாளியிலையோ அல்லது ஒரு பக்கெட்லயோ எங்கேயோ தனியா தூக்கி வச்சிருப்பாங்க. அந்த இடத்த கொண்டு போய் யாராவது ஒருத்தவங்க அந்த இடத்துக்கு நியமிக்கப்பட்டிருப்பாங்க. யார் வந்து வாங்கி அதை கொண்டு போய் போடுறாங்களோ அவங்களுக்கு உணவு தேவையான உணவுகளை கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா சரியான அமௌண்ட்டுகள் பைசாக்களை கொடுப்பாங்க அந்த காலத்துல.
அதே போல அந்த வலியுல்லா அவங்களும் என்ன பண்றாங்க, ஆரம்ப காலத்துல அந்த மாதிரி போய் கேட்கலான்ட்டு போய் போறாங்க. ஒவ்வொரு இடங்கள்லயும் போற நேரத்துல அவங்க வந்து ஒரு வீட்டுல இருந்து இந்த மாதிரி மலத்தை வாங்கி கொண்டு போய் போடலாம்னு சொல்லி அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பக்கெட்ல இருந்து வாங்கி கொண்டு போகிறாங்க. போற நேரத்துல அவங்களுடைய தலையில வச்சுட்டு போட்டுட்டு போறாங்க, வெயிட்டு தாங்க முடியாம தூக்கிட்டு போறாங்க. அப்படி என்ன பண்ணிடுறது, அந்த பக்கெட்டு கவுந்து அதனுடைய நஜீஸ் எல்லாம் அவங்களுடைய மேல பட்டுருது. அந்த வழியில் அப்படியே அந்த மேல பட்ட உடனேயும் அந்த நஜீஸை பார்த்து அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்களுடைய ஆடைகள் எல்லாம் நஜீஸா நனைஞ்சிருது, துர்வாடையாக இருக்குது. அப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்க, இதெல்லாம் இந்த நப்சுக்காண்டி தானே, இந்த நப்சுடைய ஆசையை நம்ம நிறைவேற்றலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற நேரத்துல நம்மளை என்ன பண்ணிருச்சு, இது நம்மளை இழிவுபடுத்திருச்சு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, உனக்கு நான், நீ எனக்கு என்ன பண்ண, ஒரு பதிலடி நீ கொடுத்த இல்லையா, உனக்கு நான் ஒரு பதிலடியை கொடுக்கிறேன் பாரு, உன்னோட எண்ணத்துக்கு நான் எப்படி மாற்றம் செய்யறேன் பாருன்னு சொல்லி இமாம் அவங்க அந்த வழிகள் என்ன பண்றாங்க, அந்த ஆடைகள் இருக்கக்கூடிய நஜீஸ் எல்லாம் நீக்கிட்டு அந்த இனிப்பு தேவையான பணங்களையும் அந்த வீட்டுல இருந்து வாங்கி கொண்டு வந்து இனிப்பையும் அந்த கடையில இருந்து வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கி கொண்டு வந்து ஒரு மரத்தடி கீழே என்ன பண்றாங்க, இனிப்பை திறந்து வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு நாள் கடையில இருந்து தூரத்துல கடைக்கு உள்ள இருந்து பார்த்த அந்த இனிப்பு தன்னுடைய கண்ணுக்கு முன்னாடி தன்னுடைய இனிப்பா இருக்குது, எடுத்து சாப்பிடலாம், எந்த ஒரு குற்றமுமே இல்லை. ஆனா அந்த இடத்துல திறந்து வச்சு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த இனிப்பை சாப்பிடவே இல்லை. கடைசி வரையிலும் அவர்கள் அந்த இனிப்பை பார்த்து கொண்டே இருந்தார்கள். கடைசி வரையிலும் அவர்கள் சாப்பிடவே இல்லை. அந்த நஃப்ஸினுடைய அந்த அவா எல்லாம் கடைசியில தீர்ந்து அவர்களுடைய கையுக்குள்ளே அவர்களுடைய நஃப்ஸை அவர்கள் அடக்கி விட்டார்கள். நஃப்ஸ் ஆத்திக்கம் செலுத்துவதை விட்டு இவர்கள் நஃப்ஸை தன்னுடைய ஆத்திக்கத்திற்கு கீழே கொண்டு வந்தார்கள் என்பதாக இந்த வரலாற்றிலிருந்து நமக்கு புரிகிறது. கண்ணியமானவர்களே, இதைத்தான் இமாம் அவர்கள் சொல்றாங்க. நஃப்ஸ் ஒரு ஆசைப்படுதா, அதற்கு நீ மாறு செஞ்சு அதனுடைய ஆசையை நீ திருப்பிடு. மேலும் அது உன்னை ஆத்திக்கம் செலுத்தணும்னு நினைக்குதா, அதனுடைய ஆதிக்கத்தை நீ என்ன பண்ணிரு, தவடுபடி ஆக்கி விடு. அது உன் மேல ஆத்திக்கம் செஞ்சிச்சு அப்படின்னா ஒன்று அது உன்னை கொன்றும், அப்படி இல்லை அப்படின்னா உன்னை இழிவுபடுத்தி விடும் என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, வராஇஹா வஹிய ஃபில் அமாலி சாயிமத்துன் வ இன் ஹிய ஸ்தஹனத்தில் மர்ஆ ஃபலா துசிமி. வராஇஹா, அந்த நஃப்ஸ் வந்து மேயும் பொழுது, வராஇஹா, ராஇ அப்படின்னா என்னது, மேயக்கூடியது. அந்த நஃப்ஸ் மேய்கின்ற தருணத்திலே வகிய அந்த நஃப்ஸ் ஆகிறது, ஃபில் அமாலி சாயிமத்துன், அமாலி எதுல மேயுது தெரியுமா, அது செயல்களிலே மேயுது. எந்த செயல்கள், சாயிமத்துன் நன்மையான செயல்களிலே அந்த நஃப்ஸை மேய்கின்ற தருணத்திலே நீ என்ன பண்ணிரு, அதை கவனிச்சுக்க அப்படிங்கிறாங்க. வராஇஹா அந்த நஃப்ஸு மேயும் பொழுது, வகிய அதுவாகிறது, ஃபில் அமாலி அந்த மேய்கிறது எப்படி இருக்குது, வகிய அந்த மேயக்கூடியது எப்படி இருக்குது, ஃபில் அமாலி நன்மையான செயல்கள்ல இருக்குதுப்பா, சாயிமத்து நன்மையான செயல்கள்ல இருக்குது. அந்த நன்மையான செயல்கள்ல அது இருந்தாலும் அதை நீ கவனித்து கொண்டே இரு என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. ஏன் தெரியுமா, வைன் ஹிய ஸ்தஹலத்தில் மரஆ ஃபலா துசிமி. வைன் ஹிய நிச்சயமாக அந்த நப்சாகிறது, அந்த நப்சானால் இஸ்தஹலத்தில் மரஆ, இஸ்தஹலத்தி அது ஆசைப்படக்கூடியதாக விரும்பினால், விரும்பக்கூடியதாக தேடினால், அல் மரஹா மேயக்கூடிய ஒரே இடத்தை அது தன்னுடைய விருப்பமாக இன்பமாக அது கருதுச்சேயானால் அதை என்ன பண்ணிடாத, ஃபலா துசிமி அந்த ஒரே இடத்துல அதை மேய விடாதே என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. சில நேரங்கள்ல நமக்கு அமல் செய்யணும்னு சொல்லி தோணும், அந்த அமலையும் நம்ம செய்யணும்னு சொல்லி தோணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல கூட நீ என்ன பண்ணிக்க, உன்னுடைய நப்சை நீ கவனிச்சிக்க. அது சில நேரங்கள்ல உனக்கு இன்பத்தை கொடுக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அது உனக்கு என்ன பண்ணிடுது, மிகப்பெரிய பேராபத்து அந்த இடத்துல வச்சிருக்குதுங்கிறாங்க இமாம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது நமக்கு என்ன பண்ணுது, நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து என்ன பண்ணுது தெரியுது. அந்த தொழுகையாளி தொழுகணும் அப்படின்னு சொல்லி சில நேரங்கள்ல நப்சு வந்து நமக்கு ஏகும். தொழுகணும் அப்படிங்கிற நேரத்துல நம்ம பார்க்கும்போது தொழுகையில என்ன பண்ணுது, நமக்கு தொழுகையுடைய பிரியம் நமக்கு வந்து ஏற்படுது. ஏற்படும் போது அது இன்னும் சில நேரங்கள்ல அதிகமாட்டு தொழுகணும் தொழுகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப நப்சு என்ன பண்ணுது, உன்னுடைய தொழுகையில உனக்கு பிரியத்தை கொடுத்துக்கிட்டே அந்த நேரத்துல என்ன பண்ணுது, உன்னைய மற்றவர்கள் பார்க்கிறாங்க, எல்லாரும் பார்க்கிற மாதிரி நம்ம தொழுகிறோமே அப்படின்னு சொல்லி உனக்கு ஒரு எண்ணத்தை நப்சுங்கிறது கொடுக்குது. அதை கொடுத்ததுனால அந்த இடத்துல நீ என்ன பண்ற, நீ வழி தவறி போய் விடுகிறாயே என்பதாக இமாம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ என்ன பண்ணுது, அராய் தல்லதி யுகதிபு பித்தீன் என்கின்றதற்கு இணங்க ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாவதாக என்கின்ற அந்த வசனத்திற்கு ஏற்ப அது மாறிவிடுகிறது என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க.